ஜிம்பாப்வேற்கு எதிரான சர்வதேச ஒருநாள் தொடரில் எஞ்சிய போட்டிகளுக்கான இலங்கை குழாத்தில் சாமர கப்புகெதர இணைக்கப்பட்டுள்ளார். இந்த தகவலை இலங்கை அணித் தலைவர் ஆஞ்சலோ மேத்யூஸ் உறுதிப்படுத்தினார்.
ஜிம்பாப்வே மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ஹம்பாந்தோட்டை சூரியவெவ மைதானத்தில் நாளை நடைபெறவுள்ளது. 35,000 ஆசனங்களை கொண்ட இந்த மைதானத்தில் இறுதியாக 2015 ஜூலை 26ஆம் தேதி சர்வதேச ஒருநாள் போட்டி ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த மைதானத்தில் இலங்கை அணி 17 சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ளதுடன் அவற்றில் 7 வெற்றிகளையும் 6 தோல்விகளையும் சந்தித்துள்ளது. ஏனைய 4 போட்டிகளும் முடிவின்றி கைவிடப்பட்டன. சுரங்க லக்மால் சுகவீனமடைந்திருப்பதால் நுவன் குலசேகர அழைக்கப்பட வாய்ப்பிருப்பதாக இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஆஞ்சலோ மேத்யூஸ் கூறினார்.
පළවෙනි දෙකෙන් පස්සේ
முதல் இரண்டு போட்டிகளின் பின்னர் சாமர கப்புகெதர, தினேஷ் சந்திமால் ஆகியோர் குறித்து கவனம் செலுத்தப்படும் என்று கூறினோம். ஹம்பாந்தோட்டை வரும்போது எமக்கு ஒரு துடுப்பாட்ட வீரரின் தேவை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் அம்பாந்தோட்டை சற்று தூரமான பிரதேசம். அவசர தேவை ஏற்பட்டால் காலை வேளையில் வீரரை அழைத்து வர நேரம் போதாது. ஆகவே மேலதிக துடுப்பாட்ட வீரரை குழாத்தில் இணைத்தோம். எமது அணியை பொறுத்தவரை மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர் ஒருவரே தேவைப்பட்டார்.
එක්ස්ට්‍රා බැට්ස්මන් කෙනෙක්ව ස්කොඩ් එකට ඇතුළත් කරා.